ஆளுங்கட்சி எம்எல்ஏ மேலே மக்களுக்கு இருந்த நல்ல அபிப்பிராயத்தினால கிட்னியை வந்து நம்ம சிறுநீரகத்தை டொனேட் பண்ணி சர்ஜரிக்கு நம்ம உதவணும்னு சொல்லி பொதுமக்களாக வந்து கொடுத்தாங்க.
அப்புறம் எதுக்கு சார் காவல்துறை வழக்கு பதிவு செஞ்சு அந்த புரோக்கரை இன்டர்மீடியேட்டர்
நீங்கள் மீடியா வந்து நீங்கள் கிளப்பி விட்டுங்க, அதுக்காக ஒரு உங்களுக்காக வழக்கு பண்ண குற்றம் சாட்டின உடனே குற்றவாளி ஆகிட முடியாதுங்க.
பணத்துக்காக தானே சார் கொடுத்துருக்காங்க, ஆட்சிக்காக.
பணத்துக்காக இல்லை, அவங்க தானம் பண்ணணும்னு ஆசைப்பட்டு வந்தாங்க. அவங்க எம்எல்ஏவாக இருக்கிறதுனால அவர் வந்து இவ்வளோ பெரிய உயர்ந்த தியாகம் பண்ணவங்களுக்கு ஒரு காசு கொடுத்தார், அவ்வளோதான். அதெல்லாம் கிட்னி திருட்டு கிடையாது.
சரி, எப்படி சார் வெரிஃபை பண்ண?
கொடுத்தவங்க பூராம திமுக தான். திருட்டது திமுக ஹாஸ்பிட்டல்னும் போது கொடுத்தவங்களும் திமுகன்னு சொன்னாக்கா என்ன தப்பா? சிறுநீரகம் மாற்று அறுவை சிகிச்சை அப்போ ரொம்ப பாப்புலர். வில்லிவாக்கம்னு ஒரு இடம். இந்த வில்லிவாக்கத்துக்கு என்ன பேர் தெரியுமா? கிட்னி வாக்கம்னு பேர். அங்கே இருந்தவங்களெல்லாம் ஏமாற்றி ஏமாற்றி கிட்னி திருடிட்டான். பணத்துக்கு 3 லட்சம் 4 லட்சம்னு கொடுத்தது.
ஓகே,
இவ்வளவு உத்தரவு போட்டதுக்கு பிறகு கூட இது நடக்குதுங்கிறது வந்து நம்ம அரசாங்கம் கவனிக்கணும்.
சார்
அதை நான் இல்லைன்னு சொல்லுவேன். இன்னைக்கு சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை ஒரு தோல்வி, அதை தேவையில்லைங்கிறது தான். ஹார்ட் ஒன்று தான் வச்சோம்னா 10 வருஷம் 12 வருஷத்துக்கு ரெக்கார்டு இருக்கு. லிவர்லாம் வச்சு 3 மாதத்துக்கு மேலே ஒன்று ஓடும்.
இப்போ எவ்வளோ அமௌண்ட்டுக்கு சார் விற்பாங்க ஒரு கிட்னி? அதிகபட்சமாக இவ்வளோ போவோம் அந்த மாதிரினா
அவனுடைய தேவை எவ்வளோ இருக்குது அதுக்கு தகுந்த மாதிரி தான். ஏதாவது கொடுங்க சார்னாக்கா அவனுக்கு 10,000 ரூபாய் கூட கொடுத்துட்டு எடுத்துட்டு அவன் டிமாண்ட் பண்ணுறது தான்.
கொடுத்து கூட ஒரு கிட்னி எடுத்துக்குவாங்க.
சிறுநீரக தானம் பண்ணுறவன் ரத்த உறவாக இருக்கணும்னு சொல்லி உத்தரவு போட்டாங்க.
அவங்க மட்டும்தான் கொடுக்கணும், வேற யாரும் கொடுக்கக்கூடாது.
அவங்க மட்டும்தான் கொடுக்க முடியும், எடுக்க மாட்டாங்க.
அப்ப ரத்த உறவுல யாருமே கிட்னி கொடுக்குற மாதிரி இல்லைன்னா?
அதுக்கு மிஞ்சி பண்ணாங்கன்னா அந்த மருத்துவமனை அந்த டாக்டர் 2 பேர்த்தையும் கைது பண்ணுவாங்க.
வணக்கம் சார். சார், இந்த நாமக்கல் பகுதிகளில் மக்கள் நிறைய பேர் பணத்துக்காக கிட்னியை விற்றுருக்குறாங்க அப்படிங்கிற செய்தி பரவலாக வருது. அதற்கப்புறமா காவல்துறை தொடர்பாக விசாரிக்கும் பொழுது ஒரு புரோக்கர் மூலமாக ஒரு ஹாஸ்பிட்டலில் ரெகுலராக இது நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க சார். அது வந்து மணச்சநல்லூர் எம்எல்ஏ, திமுக எம்எல்ஏ கதிரவனுடைய ஹாஸ்பிட்டல், தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் அவருடைய அவங்களுடைய அம்மா அப்பா பேரில் இருக்கக்கூடிய அந்த ஹாஸ்பிட்டலில் தான் இது ரெகுலராக நடந்திருக்கு. இது திமுக ஆட்சிங்கிறனால டிஎம்கே எம்எல்ஏ இந்த ஒரு ஆளுங்கட்சி பவரில் இது அவங்க ரெகுலராக பண்ணாங்களாங்கிற பேசிஸ்லையும் நிறைய பேர் சொல்கிறாங்க. நியூஸ் சேனல்ஸ்லேயும் அந்த மாதிரி நியூஸ் வருது சார். இந்த இஷ்யூ எப்படி சார் எடுத்துக்கணும்?
அந்த கிட்னி கொடுத்தவங்க பூராமே டிஎம்கே தானம் பண்ணாங்க.
இல்லை கொடுத்தவங்க பூரா டிஎம்கே
இல்லை, இது இந்த கதையை கிளப்பும், இந்த கதையை நான் கிளப்பி விட்றேன், இதையும் சேர்த்தி. அவங்க எல்லாமே திமுக காரர்கள், ஆட்சி நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தானம் பண்ணாங்க. இப்போ இதுக்கு என்ன சொல்ல முடியும்?
பணத்துக்காக தானே சார் கொடுத்துருக்காங்க, ஆட்சிக்காக
பணத்துக்காக இல்லை, அவங்க தானம் பண்ணணும்னு ஆசைப்பட்டு வந்தாங்க. அவங்க எம்எல்ஏவாக இருக்கிறதுனால அவர் வந்து இவ்வளோ பெரிய உயர்ந்த தியாகம் பண்ணவங்களுக்கு ஒரு காசு கொடுத்தார், அவ்வளோதான். அதெல்லாம் கிட்னி திருட்டு கிடையாது.
இல்ல சார்,
கொடுத்தவங்க பூராம திமுக தான்.
எல்லாருமே திமுக தானே சார்?
ஆமாம்,
எப்படி சார் வெரிஃபை பண்றோம் நம்ம அதை?
அது திருடுனது திமுக இது ஹாஸ்பிட்டல்னும் போது எதுவும் கொடுத்தவங்களும் திமுகன்னு சொன்னாக்கா என்ன தப்பா இருக்க முடியும்?
இல்ல இல்ல, கட்சியே சப்போர்ட் பண்ணுன்னு சொல்ல முடியாது. நம்ம ஆளுங்கட்சியில இருக்கவங்க பவர்ல பண்ணிட்டாங்களா?
இல்லை, இப்போ அதே இப்போ நீங்கள் சொல்ல வந்தது, நீங்கள் சொன்னதுக்கு சொல்கிறேன். அவங்க வந்து திமுக எம்எல்ஏவுடைய ஹாஸ்பிட்டல், அதனால் திமுக காரர்கள் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு டொனேட் பண்ணாங்க, அவ்வளோதான். அதில் என்ன இஷ்யூ இருக்குது?
அப்புறம் எதுக்கு சார் இது இவ்வளவு பெரிய இஷ்யூவா மாறுது?
நீங்கள் தான் பண்ணீங்க, நாங்கள் யாரும் ஜனங்க யாரும் கேட்கலையே. நாமக்கல்ல ஒன்று கொந்தளிப்பு இருக்கிறதா தெரியல, நீங்கள் தான் சொன்னீங்க.
இல்ல, டொனேட் பண்ண ஒரு அம்மா வந்து சொல்லியிருக்கிறாங்க, புரோக்கர்னு ஒருத்தரை பிடிச்சிருக்கிறாங்க. அவர் தான் வந்து இந்த இவங்களுக்கும் ஹாஸ்பிட்டலுக்கும் வந்து மீடியேட்டரா இருந்தவர்.
அது போய் போய் ஏன் கொடுத்தாங்க இவங்க?
அவர் மேல வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க.
வழக்கு பதிவுன்னா அது ஒரு ஆள் மாத்திரம் தான் வேற கட்சிக்காரர், மற்றவங்கெல்லாம் திமுக காரர்.
யார் சார்? ஒரு ஆள் மட்டும்
இந்த கேஸ் போட்டாங்களே அந்த மாதிரி தான் திமுக வரும், வேற கட்சியாக இருக்கும், மற்ற எல்லாரும் திமுக.
வேற கட்சியா இருக்கும், மத்த எல்லாரும் திமுக சார். இல்ல, ஒட்டுமொத்த கட்சியே சொல்லலைனாலும் ஆளுங்கட்சி வந்து நமக்கு சப்போர்ட் வரும், நம்ம வந்து ஆளுங்கட்சியோட எம்எல்ஏங்கிற அதிகாரம் வந்து இங்க துஷ்பிரயோகம் செய்யப்படலைன்னு சொல்ல முடியும்.
ஆளுங்கட்சி எம்எல்ஏ மேலே மக்களுக்கு இருந்த ஒரு நல்ல அபிப்பிராயத்தினால இந்த மாதிரி கிட்னியை வந்து நம்ம சிறுநீரகத்தை டொனேட் பண்ணி இந்த ஹாஸ்பிட்டல் செய்கிற அந்த இதை சர்ஜரிக்கு நம்ம உதவணும்னு சொல்லி பொதுமக்களாக வந்து கொடுத்தாங்க.
அப்புறம் எதுக்கு சார் காவல்துறை வழக்கு பதிவு செஞ்சு அந்த புரோக்கரை இன்டர்மீடியேட்டர்
நீங்கள் மீடியா வந்து நீங்கள் கிளப்பி விட்டீங்க, அதுக்காக ஒரு உங்களுக்காக வழக்கு போட்டிருக்காங்க. அது இந்த விஷயம் வெளியில் வரும்.
நாங்க கிளப்பி விட்டாலும் தப்பு இல்லைன்னா அவங்க வழக்கு போட மாட்டாங்க.
தப்பு ஏதோ குற்றம் சாட்டின குற்றவாளி ஆகிட முடியாதுங்க. இப்போ என்ன உடனே நீ அயோக்கியன் அப்படின்னா நீ அயோக்கியன் ஆகிடுவீங்களா? ஒரு ப்ரூஃப் வேணாமா?
ப்ரூஃப் வேணும் தான்.
அப்புறம் என் பர்சன் நீ தான் அடித்தான்னா உடனே இது பண்ணிடுவாங்களா? சந்தேகத்தில் கூட்டிகிட்டு போவாங்க, உடனே குற்றவாளியா? இந்த காலத்தில் வசனம் எழுதியிருக்காருங்க கலைஞர்.
ம்
மந்திரிகுமாரி படத்தில் வரும், அந்த ராஜகுருவுடைய மகனை குற்றவாளியாக வந்து திருட கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்கிற கொள்ளை கூட்டத்தினுடைய தலைவனை அவனை பிடிச்சிட்டு வந்துடும் அப்படி தளபதி எம்ஜிஆர் தான் கூட்டு வந்து ராஜா தர்பார் குற்றவாளியாக நிறுத்திடுவார்.
ம்
நிறுத்திட்ட உடனே வழக்கை தொடரலாம் பார் மன்னர். எம்ஜிஆர் தான், அது தளபதி தான் இது பண்ணுவார். குற்றவாளி அப்படின்னு ஆரம்பிப்பார்.
ம்
குற்றவாளி கூண்டில் நிற்கிறது வந்து எஸ்.ஏ. நடராஜன் அவர் தான் நடிகர். பார்த்திபா என்று அழையும். குற்றம் நிரூபிக்கப்படுவதற்கு முன்னால் குற்றவாளி என்று அழைப்பதற்கு எந்த நாட்டு சட்டத்தில் இடம் இருக்கிறது?
ம்
அதுதான் உங்களுக்கு அந்த டயலாக் தான் உங்களுக்கு சேர்த்து சொல்றேன்.
இல்லை சார், இப்போ நீங்கள் வந்து இது
குற்றம் சாட்டப்பட்டிருக்குதுன்னா உடனே குற்றவாளி நீங்களே, அது எப்படி உடனடியாக ஜட்ஜ்மெண்ட்டு?
ம்
அதான் முடிவை எடுத்துக்கிட்டு வந்திருக்கீங்க. குற்றம் சாட்டணும், இப்படி ஒரு அவதூறை கிளப்பணுங்கிற ஒரு முடிவோடு வந்திருக்கீங்க.
ம் இல்லை அப்படி நியூஸ் இல்லை, அப்படி நியூஸ் போகுதே, நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்கன்னு கேட்குறேன்.
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? உங்கள் மேலே நான் குற்றம் சாட்டுறேன், திமுக மேலே குற்றம் சாட்டுறதுக்காக இப்படி ஒரு அவதூறு பிரச்சாரத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டு வந்திருக்கீங்கன்னு ஒரு குற்றம் சாட்டுறேன். இதுக்கு என்ன பதில் சொல்லுங்க?
இல்லை சார், நான் இப்போதான் எடுத்துகிட்டு வரேன். எல்லா நியூஸ் சேனல்ஸ்லையும் போட்டுட்டாங்களே.
எந்த நியூஸ் சேனல்லையும் இதை சொல்லலை. இதை இப்போ என்கிட்ட வரும்போது நான் சொல்ல முடியும். நான் மற்ற நியூஸ் சேனலில் பார்க்கலாம், வேலை பார்த்துட்டு வந்துக்கிட்டு இருக்கேன்.
ம்
இப்போ நீங்கள் வந்து திமுக மேலே அவதூறு பரப்புறதுக்காக இந்த செய்தியை கொண்டு வந்தீங்கன்னு நான் ஒரு குற்றம் சாட்டுறேன், குற்றவாளி ஆகிடுவீங்களா?
ம்
உடனே பதில் சொன்னீங்கல்ல, உடனே பதில் சொன்னீங்கல்ல, அது மாதிரி தான்.
இல்ல
இப்போ உங்களுக்கு ஒரு இப்போ வந்து விஷயத்துக்கு வருவோம். இப்போ நீங்கள் வந்து பிரச்சாரத்துக்காக கொண்டு வந்தீங்க. திமுக காலத்தில் தான் ஒரு காலத்தில் வில்லிவாக்கம்னு ஒரு இடம் இருக்குது, இன்னும் இருக்குது.
ம்.
அந்த வில்லிவாக்கத்துக்கு என்ன பேர் தெரியுமா? கிட்னி வாக்கம்னு பேர். ஒரு சீசனில் அங்கே இருந்தவங்களெல்லாம் ஏமாற்றி ஏமாற்றி கிட்னி திருடிட்டாங்க.
ம். ஏமாற்றினா அவங்களுடைய தெரியாது.
ஆமாம், அவங்களுக்கு அதாவது பணத்துக்கு 3 லட்சம் 4 லட்சம்னு கொடுத்தது.
ஓகே.
அப்போ எப்படின்னா அன்னைக்கு இருந்த வைத்தியம் சிறுநீரகம் மாற்று அறுவை சிகிச்சை அப்போ ரொம்ப பாப்புலர். சிறுநீரகம் பழுதாச்சுன்னா, 2 சிறுநீரகம் பழுதாச்சுன்னா கிட்னி சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை தான் ஒரு வைத்தியங்கிற மாதிரி அப்போ அன்னைக்கு வச்சுட்டாங்க.
ம்.
அதனால் உலகம் முழுவதிலிருந்து வந்தாங்க பேஷண்ட். இந்தியாவில் அது மாத்திரம் இல்லை, உலகம் முழுவதிலிருந்து இங்கே வந்து கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் அது வந்து பெரிய ராக்கெட்டாகவே நடந்தது.
ம்.
அப்போ தான் என்ன ஆச்சுன்னா வில்லிவாக்கத்தில் ஆயிரக்கணக்கான பேரை இந்த மாதிரி ஏமாற்றி கிட்னி எடுத்துட்டாங்க. அப்போ தான் வந்து ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. கிட்னி தானம், சிறுநீரக தானம் பண்ணுறவன் யாருக்கு தானம் பண்ணுறானோ அவனுக்கு உறவினராக இருக்கணுங்கிறத ப்ரூஃப் கொடுத்தா தான் எடுக்கணுன்ட்டாங்க.
ஓகே.
அந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க. பல்வேறு வகை சட்டத்தை கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் குறைஞ்சிது. ஆனால் அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா மருத்துவத்துறையில் ஒரு முன்னேற்றம் ஒன்று வந்தது. என்ன வந்ததுன்னா, சிறுநீரகத்தை மாற்று அறுவை சிகிச்சை பண்ணி வச்சாலும் அல்லது டயாலிசிஸ் பண்ணாலும் அந்த நோயாளியினுடைய ஆயுட்காலம் 3லிருந்து 8 ஆண்டுகள் வரை தான்.
ம்.
சிறுநீரக மாற்று அறுவையை சிகிச்சையை செய்யாமல் டயாலிசிஸில் வச்சாலும் அதே 8 வருஷத்துக்குள்ள செத்து போயிட்டான்.
ஓகே.
கிட்னியை மாற்றி வச்சாலும் 8 வருஷத்துக்குள்ள செத்து போயிட்டான். தொடர்ந்து அதை பார்த்தாங்க. இன்னைக்கு கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை செய்யறதே இல்லை, பிரயோஜனம் இல்லை, விட்டாச்சு.
ஓகே.
மாற்று அறுவை சிகிச்சையில் ஓரளவுக்கு வெற்றிகரமாக இருக்கிறது வந்து இதய மாற்று அறுவை சிகிச்சை தான்.
ம்.
ஈரல் லிவர் வச்சு இன்னைக்கு ஒரு உலகம் முழுவதும் தோல்வி. சசிகலா அவருடைய கணவர் நடராஜனுக்கு வச்சாங்க, 2 மாதம் தான் இருந்தார். எம்ஜிஆருக்கு கிட்னி இது பண்ணாங்க, அமெரிக்காவில் தான் வச்சாங்க. அன்னைக்கு வந்து ஒரு பெரிய எதிர்ப்பு வந்தது.
ம்.
என்னன்னா, எம்ஜிஆருக்கு வயசு 70 70 ஏதோ ஒரு 70க்கு மேலே அவருக்கு.
ம்.
அவருக்கு சிறுநீரக தானம் பண்ணுறது வந்து லதான அவருடைய அண்ணன் பேத்தி, அது சின்ன பொண்ணு, 25 வயசு பொண்ணு. அமெரிக்க டாக்டர்கள் மறுத்துட்டாங்க. ஒரு சின்ன பொண்ணுடைய வாழ்க்கையை கெடுத்து ஒரு கிழவனுக்கு வைக்க முடியாதுன்ட்டாங்க. அதான் அவங்க சொன்னது, for an old man who is going to face death, we cannot do a transplant surgery from a young girl அப்படின்னு ரெஃப்யூஸ் பண்ணிட்டாங்க.
ம்.
அப்போ மத்திய அரசுக்கு இது பண்ணி அவங்க வந்து தூதரகம் மூலமாக பேசி அவர் ஒரு பெரிய தலைவர், அவங்க வீட்லேயே அக்செப்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லி எல்லாம் இது பண்ணதுக்கு பிறகு தான் அந்த ஆப்ரேஷனை பண்ணாங்க.
ஓகே.
இது நடந்தது. வந்து என்னாச்சு, ஆப்ரேஷன் ஆகி வந்து 3 வருஷத்தில் அவருக்கு எல்லா வைத்தியமும் பண்ணாங்க, ஒன்றும் நடக்கலையே. 3வது வருஷம் போய் சேர்ந்துட்டார். ஆக அது இதெல்லாம் வந்து ப்ரூஃப்.
ஓகே.
இன்னைக்கு வந்து சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை பண்ணுறவங்களே கிடையாது. இப்போ நீங்கள் சொல்கிறது எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. நாமக்கல்ல யாரோ ஒருத்தர் பண்ணிகிட்டு இருக்காங்க, அது யாராக இருந்தாலும் சரி, திமுகவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும்
இல்ல இல்ல, கட்சி ஹாஸ்பிட்டல் கூட விட்டுறலாம் சார். ஆனா அந்த பகுதியில நிறைய மக்கள் வறுமைக்காக இந்த மாதிரி விற்கிறாங்க அப்படின்னு வருது.
அதைத்தான் இப்போ நான் சொல்கிறேன். இது வந்து ஏமாத்து வேலை.
ஓகே.
அதாவது அந்த கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதுனால அந்த நோயாளியை ஏமாத்துறாங்க. கிட்னி எடுத்து இவங்களுக்கு ஒரு 3 லட்ச ரூபா கிடைக்குதுங்கிறது அது வேறு விஷயம். அதுக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு போகிறாங்க. அது நாம் ஒன்றும் தடுக்க முடியாது.
ஆனா இது வந்து ஒரு விழிப்புணர்வு இல்லாம இருக்கும். டிரான்ஸ்போர்ட் நடந்தாலும் நம்மளோட லைஃப் ஸ்பேன் வந்து இன்க்ரீஸ் ஆகுறது இல்ல.
இல்லை, இவ்வளவு உத்தரவு போட்டதுக்கு பிறகு கூட இது நடக்குதுங்கிறது வந்து நம்ம அரசாங்கம் கவனிக்கணும். அதை நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இதில் வந்து மக்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா, இன்றைக்கி சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை ஒரு தோல்வி, அதை தேவையில்லைங்கிறது தான். மருத்துவத்தில், எங்கள் மருத்துவத்தில் இது இப்போ தேவையில்லை. அது அந்த சிறுநீரக மாற்று இது பண்ணாலும் அதே 3 வருஷம்தான். டயாலிசிஸ் மிஷினில் வச்சு ரெகுலராக இது பண்ணிட்டாலும் அதே 3 வருஷம்தான்.
டயாலிசிஸ் பண்றது.
அதனால் எதுக்காக ஒரு கிட்னியை வீண் பண்ணுறீங்கிறது தான் இன்றைக்கி இது தேவையில்லாதது.
ம். சரி, இப்போ இன்னைக்கு தேவையில்லை, இன்னைக்கு நிறைய பேர் அது பண்றது இல்லைங்கிறீங்க. பட் நீங்க சொல்ற மாதிரி ஒரு நெட்வொர்க்கா, ஒரு மாஃபியாவா இந்த வில்லிவாக்கமே வந்து கிட்னி வாக்கமா இருந்துச்சு சொன்னீங்களே. ஸோ இந்த நெட்வொர்க் அப்ப எப்படி ஆப்ரேட் ஆச்சு, எப்படி கொண்டு வரப்பட்டது?
அப்போ ஆப்ரேட் ஆனதுனால தான் இந்த ரூலே வந்தது.
ஓகே.
அகில உலகத்தின் இந்த ரூல் வந்தது.
ம்.
ஏன்னா அந்த வறுமையை காரணம் காட்டி இது இது இந்த ஒரு ஆப்ரேஷன் மாத்திரம் இல்லை, குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் எப்போ என்ன பண்ணுவாங்க தெரியுமில்ல, கல்யாணம் ஆகி 2 குழந்தை இருக்கிறவனுக்கு தான் ஆணுக்கு வந்து வேசக்டமி, அதாவது குடும்ப கட்டுப்பாடு சர்ஜரி பண்ணணும்.
ம்.
அப்போ வந்து பண்ணாக்கா 100 ரூபா கொடுப்போம், 100 ரூபாய் 80 ரூபாய் என்னமோ கொடுப்போம்.
ஓகே.
இதில் நான்லாம் சர்வீஸில் சேர்ந்த டைமு யார் அதிகமாக பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து ரிஸ்ட் வாட்சு இது மாதிரி நிறைய பரிசெல்லாம். அதுக்காக போகிற வரணும்னா நாங்களே பிடிச்சிக்கிட்டு ரோட்டில் போயிட்டு இருப்போம், எவ்வளோ பஸ் ஸ்டாண்டு வேசக்டமி பண்ணிக்கிறியா அப்படின்லாம் கேட்டு கூப்பிட்டு போனதெல்லாம் உண்டு. 30 ரூபாய்க்கு விற்றுப்புட்டா சார்னு அவன் எதுக்கோ வந்திருப்பான், பல்லு வலின்னு வந்திருப்பான், அவனை கூப்பிட்டு வந்து வேசக்டமி. நாங்களும் கத்தி வச்சுக்கிட்டு ரெடியாக நின்றுட்டு இருப்போம், எவன்டா சிக்குவான் எவன்டா சிக்குவான்னு. அப்புறம் தான் இப்போ இது என்னன்னா, கல்யாணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் பண்ணிட்டோம்.
அச்சச்சோ.
கல்யாணமே இல்லை ஆகாதவங்களுக்கு விட்டுருந்தாக்கா பள்ளிக்கூடத்து பசங்களுக்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்.
ஏன் சார் அது வெரிஃபை பண்ணாம எப்படி?
அப்போ 30 ரூபா கிடைக்குது, இவனும் வந்துடுறான். அரை மணி நேரம் படுத்திருந்தாக்கா அது வேற, இட்லி தோசை எல்லாம் சாப்பிட வேற கொடுக்குறோம்.
ஓகே. அப்ப என்ன ஆபரேஷன் பண்ண போறாங்க எதுவுமே தெரியாது.
அவ்வளோ. அதை பற்றி கவலையப்பட்டுக்கல. எங்கேயோ கீழே வச்சு கை வைக்கிறான், முடிஞ்சு போச்சு, 5 நிமிஷம் எழுப்பி விட்டா 30 ரூபா காசு. அன்னைக்கு 30 ரூபாங்கிறது சாதாரண விஷயம் இல்லை.
ம்.
பெட்ரோல் வந்து 1 ரூபா 1 லிட்டர்.
ஓகே.
ஆ, ஆ.
கற்பனை கூட பண்ண முடியாது.
ம்.
என் காருக்கு 25 லிட்டர் போடுவோம் 25 ரூபாய்க்கு. தங்க விலை வந்து 13 ரூபாய்,
ஓகே. ஸோ 30 ரூபாங்கிறது பெரிய காசு அன்னைக்கு.
பெரிய காசு. என்னுடைய சம்பளம் வந்து 400 ரூபாய் மாதம். இன்றைக்கி ரெண்டு இட்லி ஒரு முக்கால் இட்லி தான் வாங்கலாம்னு நினைக்கிறேன் 400 ரூபாய்க்கு. பெரிய
400 ரூபாய்க்கு வாங்கல, 30 ரூபாய்க்கு தான் இன்னைக்கு அப்படி வாங்க முடியும்.
400 ரூபா சம்பளத்துக்கே சொல்கிறேன் நான்.
ம்.
இப்போ பெரிய பெரிய ஹோட்டல்லாம் போனீங்கன்னாக்கா அதை 400 ரூபா கொடுத்தோம்னாக்கா இட்லிக்கு சட்னி கிடையாது சார், வெறும் கொத்தமல்லி சட்னி, கருவேப்பிலை சட்னி, வேப்பம்பூ சட்னின்னு ஏதோ ஒரு இந்த பச்சை கலரில் தேங்காய் சட்னி வைக்க மாட்டான்.
வெறும் இட்லி தான்.
அந்த அளவுக்கு ரூபாயினுடைய மரியாதை போயிடுச்சு. நான் இதெல்லாம் எதுக்காக சொல்கிறேன்னா, ஒரு காலத்தில் இதெல்லாம் இந்த வேசக்டமி அதைத்தான் வந்து அவசர நிலை காலத்தில் சஞ்சய் காந்தி அதை பண்ண. அப்படி சாந்தினி சவுக்குங்கிற இடத்துல முஸ்லீம்களுக்கு, பெரிய முஸ்லீம் மதத்தை சேர்ந்தவங்களுக்கு குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் பண்ணிட்டார்.
ம். ம்.
எமர்ஜென்சி காலத்தில் வந்த குற்றச்சாட்டில் அது ஒன்று, இந்திரா காந்திக்கு மேலே எகேன்ஸ்டாக வந்த குற்றச்சாட்டு.
ஓகே.
இதெல்லாம் நடந்தது. அப்போ 30 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு பண்ணிக்கிட்டாங்க.
ம். அதே மாதிரி பணத்துக்கு ஆசைப்பட்டு கிட்னி கொடுத்துருவாங்க.
பணத்துக்கு ஆசைப்பட்டு வறுமை தாங்க காரணம்.
இல்ல இப்ப இந்த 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 கிட்னி சர்ச்க்காக யாரு வருவாங்க? ஏதோ ஒரு வயசானவங்க, கிட்னி தேவை இருக்கிறவங்க, இந்த மாதிரி மக்களை வந்து அப்ரோச் பண்ணி வாங்குவாங்களான்னு கேக்குறேன்.
எனக்கு என்கிட்ட வசதி இருந்தால் தான் அந்த காசை கொடுக்க முடியும்.
ம்.
குறைஞ்சபட்சம் 3 லட்சம் 4 லட்சம் ஹாஸ்பிட்டலில் வாங்கிடுவாங்க.
ஓகே.
அது இது இந்த மாதிரி திருட்டு கிட்னியெல்லாம் வாங்கி இது பண்ணுறாங்கன்னா இப்போ ஏறத்தாழ 8 லட்சம் 9 லட்சத்துக்கு போகும்.
ஓகே.
அவ்வளோ சர்ஜரி, அவ்வளோ செலவாகும்.
ஹாஸ்பிட்டல் வந்து கொடுத்து வாங்கிப்பாங்கங்கிறீங்க.
ஹாஸ்பிட்டலுக்கு வந்து தான் கொடுப்பாங்க, அங்கே தான் எடுக்க முடியும்.
ஓ.
அது ஒரு வடிவேல் படத்தில் கிட்னிக்கு சைடில் பாக்கெட்டில் வச்சுருக்க மாதிரி தெரியாமல் இருக்கும்போது எடுத்துகிட்டு போகிற மாதிரிலாம் காட்டுவாங்க.
ஆமா, ஆமா.
அந்த கதாசிரியருடைய அறியாமை, அறிவு கெட்டத்தனமாக அந்த ஆள் எழுதினா அதை அந்த மாதிரிலாம் எடுக்க முடியாது.
அந்த ம்.
அது எடுக்கிறது ஒரு பெரிய சர்ஜரி.
ம்.
எடுத்ததுக்கு பிறகு இங்கே வந்து அடையாளம் வந்துடும், உங்களுக்கு அடையாளம் வந்துடும். அது ஒரு வாரம் படுத்திருக்கணும் சர்ஜரி பண்ண பிறகு.
ஓகே.
அவ்வளோ சுலபம் இல்லை.
ம்.
அதனால் இதெல்லாம் இதை போலீஸ் இன்னும் விசாரிக்கணும். விசாரித்து தீவிரமாக விசாரித்து உண்மைதானாங்கிறது தெரியணும். அப்படி இருந்ததுன்னா அந்த மருத்துவமனை வந்து இது கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறது வந்து தேவையில்லைன்னு கைவிட்ட ஒரு சர்ஜரி பண்ணுறாங்கங்கிறது மக்கள்கிட்ட சொல்லணும். அது வந்து நான் சொல்கிறது வந்து ஜென்ரல். அது அதே மீறி வந்து டயாலிசிஸ் என்னால் முடியல டாக்டர், ஏன்னா அது என்னன்னா 2 நாளைக்கு ஒரு தடவை அந்த மெஷினில் வச்சுக்கிட்டு 1 மணி நேரம் படுத்திருக்கணும்.
ம்.
அது பிடிக்காதவங்க வந்து சில பேர் கேட்கலாம். இப்போ என்னுடைய உறவுக்கார பையன், அவன் சின்ன பையன், அவனுக்கு 2 கிட்னி ஃபெயிலியர் ஆகிடுச்சு. அப்போ டயாலிசிஸ் தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியிருக்கலாம். அது சொன்னாங்க, அது பண்ணி பிரயோஜனம் இல்லை சார். அவனுக்கு அப்போ வந்து அவனுக்கு படுத்த போது அவனுக்கு 21 வயசு.
ம்.
இன்னும் 4 வருஷம் இருப்பான், 25 வயசுல சாவான். என்னத்துக்கு பண்ணி தேவையில்லாத நம்பிக்கை ஏன் கொடுக்குறீங்க? நாங்கள் பேசாமல் விட்டுட்டோம், செத்து போயிட்டோம்,
ஓ! அதே மாரி இறந்துட்டாரு.
இறந்து போயிட்டோம். இப்போதான் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி.
அப்போ ஒரு கிட்னி ஃபெயிலியர்னாலே
ஒரு கிட்னி ஃபெயிலியர்னாக்கா பண்ண மாட்டாங்க.
பிரச்சனை இல்ல. ஓகே.
2 கிட்னியும் போய் இனிமேல் கிட்னி பழுதாகி போச்சு, டயாலிசிஸுக்கு வந்துட்டாங்கன்னும் போது நிரந்தரமாக ஒரு தீர்வு. அப்போ நாங்கள் நினச்சது கிட்னி வந்து ரொம்ப வருஷம் வேலை செய்யும்னு நினச்சோம். ஏன்னா இருக்கிறதுலையே இப்போ என்னுடைய கிட்னியை உங்களுக்கு வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் உடம்பு அதை ஏற்றுக்கணும்.
ம்.
ஏற்றுக்கலாம், ரிஜெக்ட் பண்ணிடும். ரிஜெக்ட் பண்ணிச்சுன்னா இந்த கிட்னி இதாகாது. அதனால தான் அதுக்கு முன்னாடியே ரத்தத்தை எடுத்து இந்த கிட்னி டிஷ்யூ எடுத்து கம்பேட்டிபிளாக, அதாவது உங்கள் உடம்பு அதை ஏற்றுக்குதாங்கிறதெல்லாம் டெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் தான் கிட்னியை வந்து வைக்க முடியும்.
ஏத்துக்கும்.
இவ்வளவு இருக்குது இதில் வந்து.
ம்.
அதனால தான் வந்து 10 பேரை கிட்னி டொனேஷனுக்கு 10 பேரை கூட்டிகிட்டு வருவோம். எவ்வளவு சரியாக இருக்குது? இன்னும் எப்படியெல்லாம் இருந்து தெரியுங்களா? நான் அமெரிக்காவில் பணிபுரியும் போது கிட்னிக்குன்னு டிரான்ஸ்பிளான்ட்டுக்குன்னு தனி செக்ஷன் இருக்கும்.
ம்.
ஒரு ரோடு
ஓகே.
ஆக்சிடென்ட்டில் ஒருத்தர் செத்து போயிடுறாங்க. உடனே அங்கேருந்து சொல்லுவாங்க, இந்த ஊரில் வந்து ரோடு ஆக்சிடென்ட்டில் வந்து ஒருத்தர் செத்து போயிருக்கிறான், சென்ட் your team அப்படிம்பாங்க. ஹெலிகாப்டர் வச்சுருப்போம். ஹெலிகாப்டரில் போய் அதை அந்த கிட்னி எடுத்துக்கிட்டு வந்து இங்கே டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி
ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவீங்க. ஓகே.
அந்த அளவுக்கு இது பண்ணிகிட்டு இருந்தோம். பட் ஃபெயிலியர் ஆகிடுச்சு. ஹார்ட் ஒன்று தான் வச்சோம்னா ஒரு அளவுக்கு ஒரு 10 வருஷம் 12 வருஷத்துக்கு ரெக்கார்டு இருக்கு.
ம்.
லிவரெல்லாம் வச்சு 3 மாதத்துக்கு மேலே ஒன்றும் ஓட்டல. நான் யூஎஸில் ட்ரைனிங்கில் இருந்தபோது 100வது ஈரல் மாற்று சிகிச்சை பண்ணாங்க. பண்ணிவிட்டு எல்லாத்துக்கும் ஹாஸ்பிட்டலே கோலாகலமாக எல்லாம் செலிப்ரேட் பண்ணோம். 2 நாள் பேஷண்ட் செத்து போயிட்டான். அவ்வளோதான்.
ம்.
வெற்றி அடையலை, வெற்றி அடையலை.
ஓகே.
ஆனால் இன்றைக்கி அதுக்கு பதிலாக என்ன பண்ணிகிட்டு இருக்கோம்னா, செயற்கை கிட்னி செய்யறோம், சக்ஸஸ் ஆகிட்டோம்.
ஓ!
செயற்கை மண்ணீரல் செய்கிறோம், சக்ஸஸ் ஆகிட்டோம். உலகமே சேர்ந்து நிறுத்துறாட்டி
ம்.
ஹார்ட்டு செஞ்சு சக்ஸஸ் ஆகிட்டு இருக்கோம். எந்த அளவுக்கு போயிடும்னா சூப்பர் மார்க்கெட் வந்துடும், ஹியூமன் ஆர்கன் சூப்பர் மார்க்கெட் அப்படின்னு போயிடும்.
ஓகே.
நீங்கள் கடைக்கு போய் இப்போ ஹார்ட்டு சரியா இல்லை, ஒரு நல்ல ஹார்ட்டாக இருக்குது, இம்போர்ட்டட் வேணுங்களா லோக்கல் வேணுங்களா?
ஒரு ஹார்ட் குடுங்க.
நம்ம ஊர் தான் இருக்குது, எது எது சீப்பு, இது சீப்பு, இம்போர்ட்டட்னா கொஞ்சம் காஸ்ட்லிங்க, அமெரிக்கன் தான் இன்னும் காஸ்ட்லி அப்படி அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. சரி நல்லதாக பார்த்து கொடுன்னு சொல்லிட்டு இது கொடுத்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷத்தில் கொடுத்து உங்களுக்கு பொருத்தி அனுப்பிச்சிருவாங்க. ஐயோ அப்பா எனக்கு லிவர் சரியாக இல்லை, என்ன எந்த சரி எடுத்துங்க, இது வந்துருக்குது ஒரு லிவர் வச்சு இப்படி எல்லாம் பண்ணிங்கன்னா சாவு வராது.
எல்லாரும் இருந்துட்டே இருப்பாங்க.
பிறந்து பிறந்து பிறக்கிறது தான், சாவே கிடையாது.
சாவே இல்லை.
என்ன ஆகிறது, என்ன ஆகிறது? அதனால தான் உடனே நிறுத்தினாங்க. ஸ்டெம் செல் அந்த இது தண்டணு வைத்தியத்தை ஒரு ஆட்டை வந்து ஆஸ்திரேலியாவில் உருவாக்கணும்.
ஓகே.
டாலிங்கிற ஆட்டை வந்து ஒரு ஸ்டெம் செல்லை எடுத்து இன்னொரு ஆட்டை உருவாக்கிட்டான்.
ம்.
எது தாய் ஆடு எது ஸ்டெம் செல்லை வந்து ஆடுன்னு தெரியாத அளவுக்கு வந்துருச்சு.
ஓகே.
இன்றைக்கும் சொல்கிறாங்க ஏறத்தாழ ஒரு 1000 பேத்துக்கு மேலே ஸ்டெம் செல்லால் உருவாக்கப்பட்டவர்கள் சுற்றிக்கிட்டு இருக்காங்கங்கிறாங்க. நிறுத்துன்ட்டான். ஒன்றுமே இல்லை. ஸ்டெம் செல்லை எடுத்து என்னுடைய ஸ்டெம் செல் ரத்தத்தில் இருந்து அதை எடுத்து நீங்கள் இன்ஜெக்ட் பண்ணி இன்குபேட்டரில் வச்சுக்கினாக்கா ஒரு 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 வருஷத்தில் குழந்தையா உருவாயிடுவேன்.
ம்.
அவ அப்படியே ஒரு 5 வருஷத்தில் இன்னொரு காந்தராஜ் வந்து பக்கத்தில் உட்காந்துருப்பான். அவன் காந்தராஜா, நான் காந்தராஜா, யார் கேட்கறது?
ம். கேரக்டரிஸ்டிக்ஸ்லாம் அதே மாதிரி இருக்குமா சார்? அப்படியே இருக்கும்.
என்னுடைய இது தானே, என் உடம்புல தான் என்னுடைய செல் தானே உருவாயிருக்குது.
ஓகே. ம்.
அதனால தான் உடனடியாக நிறுத்துன்ட்டாங்க.
ஓகே.
இப்போ வந்து ஆர்டிஃபிஷியல் ஆர்கன் செய்கிறது நிறுத்துன்றாங்க. முதல்ல இருந்து உடல் தானம் கிடல் தானம்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு உடல் தானம்லாம் தேவையில்லை. ஏன்னா அன்றைக்கி நாங்கள் படிக்கும்போது மனித உடம்புகளை பிரேதத்தை வந்து அறுத்து பார்த்து அனாட்டமி படிச்சுக்கிட்டு இருந்தோம். அதையும் தடை பண்ணிட்டாங்க. தடை பண்ணிட்டதுக்கு பிறகு இப்போ வந்து மாடல் வச்சுட்டாங்க. மாடல் வச்சுட்டு அந்த மாடல்லையே பார்த்து எல்லாம் பண்ணி கற்றுக்குறாங்க. மனித அனாதை உடல்களை நம்ம வந்து இன்றைக்கி பயன்படுத்துறதில்ல.
ப்ராக்டிக்கலாக இல்லை.
அதனால தான் உடல் தானம் இன்றைக்கி தேவைப்படுறது.
ஓகே.
மூளையை சாவு அடைஞ்சு ஹார்ட்டு இதெல்லாம் இருக்குதுன்னாக்கா ஆர்கனை எடுத்து வைக்கிறோம். அது
ப்ரிசர்வ் பண்ணுறீங்க அதை. ஆ.
இது மாதிரி ஒரு குடோன் மாதிரி வச்சு இது பண்ணுறோம், ஸ்டோர் பண்ணுறோம். கிட்னி பேங்க் அப்படி இந்த மாதிரிலாம் வைக்கிறோம். என்னைக்காவது ஒரு நாள் இது சக்ஸஸ் ஆகி மனிதன் என்ன அக்செப்ட் ஆச்சுன்னா அன்னைக்கு நம்ம பயன்படுத்தலாம்.
ஓகே.
இல்லை இன்னும் என்ன கதை சொல்கிறாங்கன்னு அது உண்மையோ பொய்யோ தெரியாது. ஹிட்லர்னுடைய மூளையெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறது தான் சொல்கிறாங்க. ஹிட்லரையே உருவாக்க முடியுங்கிறாங்க.
ம்.
இதெல்லாம் அறிவியலில் நடக்கிற பயங்கரங்கள். அறிவியலை ஒரு இடத்துல நிறுத்துறாங்கன்னா இப்போ நீங்கள் உங்கள் பாயிண்ட்டுக்கு என்னத்துக்கு வர்றேன்னாக்கா, அந்த மருத்துவமனை வந்து kidney டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறாங்கன்னா அது மக்களுக்கு சொல்லணும், kidney டிரான்ஸ்பிளான்ட் பெருசாக உங்களுக்கு பயனளிக்காது.
ம்.
அதுக்கு பதிலாக நீங்கள் டயாலிசிஸில் வந்து சீப்பாக நீங்கள் பண்ணிக்கிறது உங்களுக்கு இது டயாலிசிஸ் பண்ணிக்கிறது எத்தனை வருஷம் இருக்க போகிறீங்களோ அதே தான் கிட்னி டிரான்ஸ்பிளான்ட்லேயும் இருக்க போகிறீங்க.
ம்.
அதுக்கு மேலே அது ஆயுசை நீடிக்காது. 8 வருஷம்தான் மேக்சிமம் கிட்னி பழுதாச்சுன்னா. கிட்னியே டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி வச்சுக்கிட்டாலும் அதே 8 வருஷம்தான், டயாலிசிஸ் பண்ணிட்டாலும் அதே 8 வருஷம்தான்.
8 வருஷம் தான்.
இது வந்து 10,000 ரூபாயில் முடிஞ்சு போகும். ஒரு லட்சத்தில் முடியும், அது 10 லட்சத்தில் ஆகும். யோசிச்சுக்கங்க. ஒருத்தருடைய கிட்னியை வேறு எடுத்து இது பண்ணுறீங்க.
ம்.
இதெல்லாம் யோசிச்சுங்க. இன்னைக்கு
எவ்வளோ அமௌண்ட்டுக்கு சார் விற்பாங்க ஒரு கிட்னி? அதிகபட்சமாக இவ்வளோ போகும் அந்த மாதிரினா
அவனுடைய தேவை எவ்வளோ இருக்குது அதுக்கு தகுந்த மாதிரி தான். ரொம்ப அல்பமாக வந்து நிற்கிறான்னு வச்சுக்க, சார் ஏதாவது கொடுங்க சார்னாக்கா அவனுக்கு 10,000 ரூபாய் கூட கொடுத்துட்டு எடுத்துகிட்டு போயிடுவான்.
கொடுத்து கூட ஒரு கிட்னி எடுத்துருவாங்க.
அவன் டிமாண்ட் பண்ணுறது தான்.
இது இன்னொருத்தருக்கு இப்போ ஒரு வயசானவருக்கோ இல்லை யாருக்கோ கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு, தேவைன்னா அவங்க ஒரு புரோக்கர் மூலமா அப்ரோச் பண்ணுவாங்களா? இந்த மாதிரி ஒரு நபருக்கு கிட்னி தேவை, யாராவது டோனார் இருக்காங்களான்னு
இந்த புரோக்கர் மூலமாக வர்றதை நிறுத்துறதுக்கு தான் ரத்த உறவாக இருக்கணும்னு சொல்லி உத்தரவு போட்டாங்க.
சொல்லி ஒரு போட்டோம். அவங்க மட்டும்தான் கொடுக்கணும், வேற யாரும் கொடுக்கக்கூடாது.
அவங்க மட்டும்தான் கொடுக்க முடியும், எடுக்க மாட்டாங்க.
அப்ப ரத்த உறவுல யாருமே கிட்னி கொடுக்குற மாதிரி இல்லைன்னா
அதுக்கு மிஞ்சி பண்ணாங்கன்னா அந்த மருத்துவமனை அந்த டாக்டர் ரெண்டு பேர்த்தையும் கைது பண்ணலாம்.
ஓகே.
சட்டமே இருக்கு, சட்டமே இருக்கு.
அப்ப இந்த கேஸ்ல இன்னும் நல்லா விசாரிச்சு உண்மையிலே அவங்க
இதை விசாரித்து உண்மைன்னாக்கா அந்த கைது பண்ணலாம், அந்த டாக்டர் கைது பண்ணலாம்.